EanMe, அன்லெஸ், அன்றி, தோமா திருநாள், டிசம்பர் 21. தென்னிந்திய திருச்சபை ஆலயங்களில் ஒன்று சென்னை சாந்தோமில் உள்ள சென்ட் தாமஸ் ஆங்கில வழி ஆலயம், Saint Thomas English Church, Santhome. இங்குள்ள மாதாந்திர செய்தி மடலின் பெயர் EanMe. கிரேக்க மொழியில் அன்றி, அன்லெஸ் இன் இங்கிலீஷ் என்று பொருள்படும். இயேசு கிறிஸ்துவின் 12 சீடர்களில் ஒருவர் திதிமு என்னப்பட்ட தோமா மற்றும் பொதுவாக கிறிஸ்தவர்கள் சந்தேகப்படும் தோமா என்று நம்பிக்கையில்லாத நபர்களை குறிப்பிடுவது உண்டு. இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த அன்று வாரத்தின் முதல் நாள், அது மாலை வேளை. யூதர்களுக்கு அஞ்சி சீடர்கள் தாங்கள் இருந்த இடத்தின் கதவுகளை மூடி வைத்திருந்தார்கள். அப்பொழுது இயேசு அங்கு வந்து அவர்கள் நடுவில் நின்று உங்களுக்கு சமாதானம் என்று வாழ்த்தினார். இவ்வாறு சொல்லிய பின் அவர் தம் கைகளையும் விலாவையும் அவர்களிடம் காட்டினார். ஆண்டவரை கண்டதால் சீடர்கள் மகிழ்ச்சி கொண்டார்கள். தோமா இயேசு வந்தபோது சீடர்களோடு இல்லை. மற்ற சீடர்கள் தோமாவிடம், ஆண்டவரை கண்டோம் என்றார்கள். தோமா அவர்களிடம், அவருடைய கைகளில் ஆணிகளால் ஏற்பட்ட தழும்பை பார்த்து அதில் என் விரலை விட்டு அவர் விலாவில் என் கையை இட்டாலன்றி நான் நம்ப மாட்டேன் என்றார். யோவான் 20:25. 8 நாட்களுக்கு பின் அவருடைய சீடர்கள் மீண்டும் உள்ளே கூடியிருந்தார்கள். அன்று தோமாவும் இருந்தார். கதவுகள் பூட்டப்பட்டிருந்தும் இயேசு உள்ளே வந்து அவர்கள் நடுவில் நின்று உங்களுக்கு சமாதானம் என்று வாழ்த்தினார். பின்னர் அவர் தோமாவிடம், இதோ என் கைகள், இங்கே உன் விரலை இடு, உன் கையை நீட்டி என் விலாவில் இடு, ஐயம் தவிர்த்து நம்பிக்கை கொள் என்றார். தோமா அவரை பார்த்து, என் ஆண்டவரே, என் தேவனே என்றான். யோவான் 20:28. அதற்கு இயேசு, தோமாவே, நீ என்னை கண்டதினாலே விசுவாசித்தாய், காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்றார். தோமாவின் பக்தி, தைரியம் மற்றும் நேர்மை. இயேசுவானவர் லாசருவை உயிரோடு எழுப்புவதின் மூலம் சீடர்களுடைய விசுவாசத்தை மேம்படுத்த யூதேயாவுக்கு போவோம் என்று சீஷர்களை அழைத்த போது யூதர்களின் கல்லெறிக்கு சீடர்கள் பயப்பட, யோவான் 11:8-15 வசனங்கள். தோமாவோ ஆண்டவரிடம் தனக்கிருந்த பக்தியின் நிமித்தமும் தைரியத்தின் நிமித்தமும் தோமா மற்ற சீடர்களை நோக்கி, அவரோட கூட மரிக்கும்படி நாமும் போவோம் வாருங்கள் என்றான். யோவான் 11:16. நேர்மையான எண்ணம் கொண்ட தோமாவால் ஆண்டவர், என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன், நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்து கொள்ளுவேன். நான் போகிற இடத்தை அறிந்திருக்கிறீர்கள், வழியையும் அறிந்திருக்கிறீர்கள் என்று சொன்னபோது, ஆண்டவரே, நீர் போகிற இடத்தை அறியோமே, வழியை நாங்கள் எப்படி அறிவோம் என்று கேட்டான். அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன். என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். என்னை அறிந்தீர்களானால் என் பிதாவையும் அறிந்திருப்பீர்கள். இது முதல் நீங்கள் அவரை அறிந்தும் அவரை கண்டும் இருக்கிறீர்கள் என்று தோமாவுக்கு கற்றுக் கொடுத்தார். யோவான் 14:2-7 வசனங்கள். காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் என்பதை நாம் கற்றுக்கொள்ள இந்தியாவுக்கு தோமா புறப்பட்டு வந்தார். கிபி 72ஆம் ஆண்டில் சென்னையில் அவர் ஈட்டியால் குத்தப்பட்டு கொல்லப்பட்டார். சென்னையில் சின்னமலை என்ற இடத்தில் தோமா சில கயவர்களின் கண்களுக்கு மறைந்து வாழ்ந்த மலை குகையின் மேல் ஒரு ஆலயம் கட்டப்பட்டுள்ளது. காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று ஆண்டவர் நம்மை பற்றித்தானே தோமாவிடம் சொன்னார். விசுவாச வீரர்களாக சுவிசேஷத்தை எவ்விதத்திலாவது அறிவிப்போமா?